அனைவருக்கும் வணக்கம் முதலில் அனைவருக்கும் எனது கிருஷ்ண ஜெயந்தி கிருஷ்ணரின் பிறந்த நாள் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நேற்றைய தினமே நான் சொன்ன மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் வீட்டு முன்னாலே இதை சொல்றது மகிழ்ச்சியாக இருக்கிறது ஏன்னா காலங்காலமாக இதை மக்கள் கோரிக்கையாக வைத்துக் கொண்டுதான் தான் இருக்கிறார்கள் அதனால கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்களை முதலமைச்சரிடம் எதிர்பார்த்தோம் ஏன்னா நேற்று மாநாட்டை துவங்கி வைக்கும் போது காணொலியில் தான் நேரா போல நேரா போயிருக்கணும் ஏன்னா முருகன்னோடனே நேரா போமாட்டார் அவரு ஆனாலும் நேராக போகாமல் காணொலியில் சொல்லும் பொழுது ஒன்றை சொன்னார்கள் என்ன சொன்னார்கள் என்றால் நான் ஜாதி மத இன உணர்வுகளுக்கு வேற்றுமை பார்ப்பதில்லை என்று அப்படி என்றால் இந்து மதத்தை வேற்றுமையாக பார்க்கவில்லை என்றால் இந்த கிருஷ்ண ஜெயந்தி சொல்லியிருக்க வேணும் ஆள் அவர் தனக்கு நம்பிக்கை இல்லை என்பதை எடுத்துக்கொள்ளக்கூடாது மற்றவர்களின் நம்பிக்கைக்கு மதிப்பளிப்பதுதான் ஒரு முதல்வரின் பழக்கமாக இருக்க வேண்டும் ஆக இது இன்னும் தமிழகத்தில் நடைபெறவில்லை என்பது வாழ்த்து அந்த வாழ்த்து கிடைச்ச பிறந்த மகிழ்ச்சியாக இருப்போம் என்பது இல்லை கிருஷ்ணனை கும்பிட்ட உடனே நமக்கு எல்லா ஆசீர்வாதமும் கிடைத்து விடுகிறது ஆனால் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் என்ற வகையில் தமிழக மக்கள் அதை எதிர்பார்ப்பதில் தவறில்லை எதிர்பார்க்கிறார்கள் என்பது எனது கருத்து வேற என்ன கேட்கணுமா இல்ல அதுல தெளிவாக சொல்லப்பட்டு இருக்கிறது இந்து அறநிலையத்துறைய ஆளுமைக்கு உட்பட்ட என கேட்டா தமிழகத்தில் உள்ள எல்லா பள்ளிகளிலும் இது நடைபெற வேண்டும் என்பது எனது விருப்பம் நான் பார்த்த வரைக்கும் நான் படித்தது ஒரு ராயபுரத்தில் ஒரு கிறிஸ்தவ நம்பிக்கை உள்ள தான் அதுல ஜீசஸ் பாட்டு பாடுவோம் அதே மாதிரி மாதா பாட்டு பாடுவோம் அப்ப அதை யாருமே தடுக்கிறது இல்ல மதராசுகளில் இஸ்லாமியரின் நம்பிக்கைதான் போதிக்கப்படுகிறது அதை யாரும் தடுக்கல இதே ரவிக்குமார் இந்த இந்து கோயில்களில் வந்திருக்கின்ற வருமானம் நமக்கு தேவையில்லை என்று சொன்னால் நாங்கள் ஒத்துக்கொள்வோம் ஆக இந்து கோயில்களில் வர வருமானம் தேவை இவர்களுக்கு அது தேவை இந்து நம்பிக்கை தேவையில்லை என்பதை எப்படி ஒத்துக்கொள்ள முடியும் இதே எதிர்ப்பை இல்ல இந்து கோயில்களோட காசு எடுக்காதுங்க அரசாங்கம் எடுக்க வேணாம் அது மதச்சார்புள்ள காசு அப்படின்னு சொல்லி இருக்கீங்கன்னா நீங்க நடுநிலையாளர்கள் ஆக இன்று அந்த தீர்மானம் என்னை பொறுத்த மட்டில் அது காவிமயமாகிறது என்று நான் என்னால் ஒத்துக்கொள்ள முடியாது பண்பாட்டு ரீதியாக என்று சொல்கிறீர்கள் அல்லவா ஆக பண்பாட்டு ரீதியாக இதெல்லாம் சரிதான் இன்னும் சொல்ல போனா கந்த சஷ்டி கவசத்தில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த பொது கருத்துக்கள் குழந்தைகளுக்கு சென்று சேர வேண்டும் என்பதான் எனது கருத்து மாதிரி சொல்லும் போது கிறிஸ்தவ பள்ளிகளா இருக்கட்டும் இருந்தாலும் கல்வி மட்டும் தான் போதிக்கப்படுவாங்க அங்க வந்து பைபிள் குறித்து பைபிள் அனைவரும் போட்டியிடணும் அனைவரும் போட்டிடணும்ங்கிற கட்டாயங்கிறது இல்ல அந்த மாதிரியான போட்டிகள் நடத்தப்படுவது அனைத்து மனுவங்களுக்கு இல்ல இல்ல பைபிள் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது பைபிள் கருத்துக்கள் பைபிள்ங்கிறத எடுத்துக்கட்டு அந்த மாதிரி மத புத்தகங்களை தாந்து மத புராணங்கள் தாந்து நடத்தப்படுவதில்லை இல்ல இந்த புத்தமாத அது அப்படிங்கறதுனால இந்த மாதிரி கந்த சஷ்டி கல்வியில கல்வியிலயே நம்ம இது பண்ணனும் அப்படிங்கிற மாதிரி இல்ல இல்ல பண்பாடு என்பது வாழ்வியலோடு ஒத்துப்போவது அவர்கள் எல்லாம் வாழ்வியலோடு போகும்போது அவரவர்கள் மத நம்பிக்கை இப்போ கிறிஸ்தவ மாணவர்கள் அங்கே படித்தால் அவர்களை கட்டாயப்படுத்த போவதில்லை ஆக இந்து அறநிலையத்துறையை சார்ந்த பள்ளிகளில் தான் இது நடத்தப்படுகிறது என்று சொல்கிறார்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்ப நீங்க சொல்றீங்களே அப்பனா கிறிஸ்தவ கோயிலில் மசூதிகளில் இருந்த வருமானத்தையும் நம் அரசாங்கத்திற்கு பயன்படுத்த வேண்டும் என்று ஏன் இவங்க சொல்ல மறுக்கிறார்கள் ஆக நம்பிக்கை என்று வரும்போது இதை சொல்பவர்கள் வருமானம் என்று வரும்போது ஏன் சொல்லவில்லை அப்படி என்றால் இந்து மத கோயில்களில் இருந்து வருகின்ற வருமானம் மதம் சார்ந்த வருமானம் காவி வருமானம் அந்த காவி வருமானம் நமக்கு தேவையில்லை என்று அவங்க சொல்லட்டும் அதற்கப்பறம் நான் பதில் சொல்லலாம் நேற்று நடந்து பொதுக்கூட்டத்தில் திரு அண்ணாமலை அவர்கள் எதிர்க்கட்சி தலைவரை தற்கொலை என்று குறிப்பிட்டிருக்காரு தவழ்ந்து போனவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு அதுவும் அந்த ஒரு எதிர்கட்சி தலைவரட்சியுடைய பொதுச் செயலாளர் வந்து இன்னொரு தலைவரின் சொற்பொழிவுக்கு நான் பதில் சொல்ல வேண்டான்னு நான் நினைக்கிறேன் அவர் அவர்களுக்கு ஒரு அவர்கள் அவர்களுக்கு என்று அவர் அவர்களுக்கு இருக்கும் பேசுறதுல நான் மேடையில இருக்கேன் கட்சிலையும் நான் தான் இருக்கேன் ஒண்ணு பிரச்சனை இல்ல அவர் அவர்களுக்கு ஒரு பாணி இருக்கணும் அது அவர் இல்ல அது அதான் அவர்களுக்கு அவர்களுக்கே ஒரு பாணி இருக்குது அதை நீங்க அவர்கிட்ட கேட்டுட்டீங்கன்னா சரி என்னை பொறுத்த மட்டில் நான் என்ன பேசினேன் அப்படின்றத வேணா சொல்லலாம் அது அவரு பாஜகவின் மாநில தலைவர் அவர்கிட்ட போய் கேட்டீங்கன்னா பரவாயில்ல அவர்களுக்கு ஒரு பாணி இருக்கும் அது அவரோட பாணி என்று எடுத்துக்கொள்ள வேண்டும் அவ்வளவுதான் என்னை பொறுத்த தலைவர்களுக்கு என்ன மரியாதை கொடுக்க வேண்டும் அது கொடுக்க வேண்டும் என்பது எனது கரு அதாவது நான் மாநில தலைவருக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்றால் ஒரு தலைவருக்கு எதிர்க்கட்சி தலைவருக்கு என்ன மரியாதை கொடுக்கணும் மாநில தலைவருக்கு அந்த மரியாதை கொடுக்கணும் மாநில தலைவருக்கு மரியாதை கொடுக்கிறேன் என்றால் அது அவரது பாணி என்று கடந்து சென்று விடுவேன் மற்ற தலைவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்றால் வார்த்தைகள் சற்று கடுமையாக இருக்க வேண்டாம் என்பது எனது கோரிக்கையாக இருக்க முடியும் என்பது எனது கருத்து திமுக இல்ல அதுதான் அது வந்து அதாவது அவர் மாநில தலைவருக்கு கருத்து சொல்வதற்கு உரிமை இருக்கிறது முடிவெடுப்பதற்கும் உரிமை இருக்கிறது பின்பு அது விவாதங்களுக்கு உட்படுத்தப்படலாம் பல பேரின் கருத்துக்கள் கேட்கப்படலாம் அதனால ஒரு மேடையில் மட்டுமே அது முடிவு செய்யப்படுவது என்பது எனது அரசியல் அனுபவத்தில் அது சரியா என்பது எனது கேள்வி ஆனா இதை வச்சு உடனே அண்ணாமலைக்கு எனக்கு ஒரு கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணிடக்கூடாது ஏன்னா எனது அனுபவம் வேறு அவரது அனுபவம் வேறு நானும் அதே கட்சியில் ஐந்தரை வருடம் மாநில தலைவராக இருந்தவள் தான் அதனால அவரின் கருத்துக்களை அவர் அழுத்தமாக சொல்கிறார் ஆனால் கட்சி ரீதியாக மற்ற தலைவர்களின் கருத்து நிர்வாகத்தின் கருத்து இவையெல்லாம் பின்னாலே கேட்கப்படும் அதில் எல்லோரும் ஒரு முடிவுக்கு வரலாம் அதனால இன்று அவர் கருத்தை தெளிவாக சொல்லி இருக்கிறார் ஒரு மாநில தலைவர் ஒரு கருத்தை கேட்டால் அந்த கால பொழுதில் அதை ஏற்றுக்கொள்வதுதான் ஒவ்வொரு கட்சியின் காரிய முடிவாக இருக்க முடியும் சாதாரண காரிய கர்த்தாதான் இப்ப அவரது கருத்துக்கு மறுத்து பேச முடியாது வருங்காலத்தில் பல விவாதங்கள் வரலாம் ஆனா என்னை பொறுத்த மட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்து இறக்கப்பட வேண்டும் அதுதான் ஒற்றை குறிக்கோளாக எங்களுக்கு இருக்கிறது அது மட்டுமல்ல இப்ப ஒரு கோடி உறுப்பினர்களை சேர்க்கப் போகிறோம் என்பதும் எங்களது குறிக்கோளாக இருக்கிறது ஆக நாங்க ஒரு கோடி உறுப்பினர்களை சேர்ப்பதுதான் இப்பொழுது எங்களது குறிக்கோள் இதில் கூட்டணியை பற்றி இப்போ விவாதம் நடத்தி அதில் நாங்கள் கவனத்தை திசை திருப்ப விரும்பவில்லை கவனத்தை சிதறடிக்கும் விரும்பவில்லை இன்னும் செப்டம்பர் இருபத்தை தேதி வரை எங்களது முழுவதுமான கவனம் உறுப்பினர் சேர்க்கையில் தான் இருக்கிறது என்பது இப்போதைக்கு இப்போதைக்கு அது கருத்து சொல்ல விரும்பவில்லை ஆனா திரு ரஜினிகாந்த் பேசும்போது ஆலமரம் தெலுங்கானால தெலுங்கானா ஆலமரத்துக்கு ஆலமரம் போச்சு ஆந்திரால இன்னொரு ஆலமரம் சாஞ்சு போச்சு அதனால அரசியல்ல வந்து ஆலமரம் இது அசைக்கவே முடியாது விடுதுகள் உள்ள மரம் இது விழவே விழாது என்றெல்லாம் சொல்ல முடியாது அதைவிட விடுதுகளை கொண்டு ஆலமரமாக மற்ற கட்சிகள் வந்து கொண்டிருக்கலாம் சகோதர் ரஜினிகாந்த் இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு புயலை உருவாக்கி இருக்கிறார் சுனாமியே உருவாக்கி இருக்கிறார் என்பதுதான் எனது கருத்து அதாவது அவர் சொன்னது சன் டிவி தம்பிங்க இருக்கீங்களா தெரியல டிவி இருக்கீங்களா தெரியல திருப்பி திருப்பி அதை போட்டுட்டு இருக்கீங்க அதை அப்படியே பாவம் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் துரைமுருகன் நான் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது எப்படின்னா இப்ப ஓமந்தூர் கல்லூரி இருக்குதுல்ல அந்த வளாகத்துல துரைமுருகன் அண்ணன் வீட்டு முன்னால மணல் அடிச்சு போட்டிருப்பாங்க அப்போ ஆனந்து நாங்க ரகுமான் கானோட பையன் சுபீர் ஆனந்த் இவங்கெல்லாம் உட்கார்ந்து மணல்ல விளையாடிட்டு இருப்போம் ஆக அந்த அளவிற்கு சீனியர் அவர் வீட்டு முன்னால மணல்ல கபடி விளையாடி மணல் எடுத்து விளையாடுன நானு ஒரு கட்சியின் தலைவராகி ஆளுநராகி ரெண்டு மாநிலத்திற்கு திருப்பியும் கட்சியை பலப்படுத்துற அளவுக்கு வந்திருக்கேன் அப்ப அவர் எவ்வளவு சீனியர் அப்படிப்பட்ட ஸ்டுடென்டா இருக்க முடியாது கட்சிக்கு கடுமையாக உழைத்த அண்ணன் துரைமுருகன் ஸ்டாலினுக்கு கீழ்படிதல் இருக்க வேண்டும் என்றால் அடுத்து உதயநிதிக்கு கீழ்படிதலா இருக்கணும்னு சொல்லுவாங்க இன்னொன்னு உதயநிதி சொல்றாரு அண்ணன் துரைமுருகனோட கருத்தை எல்லாம் சீரியஸா எடுத்துக்க வேண்டாமா அப்ப ரஜினி கருத்து சீரியஸா எடுத்துக்கிறீங்களா அதனால பாவம் துரைமுருகன் அண்ணன் டி ஆர் பால அண்ணன் அவர் மூஞ்சிலே சிரிப்ப நான் பார்க்கல ஏன்னா அவங்கள ரொம்ப சீனியர் அவர்கிட்ட இருந்து புடிங்கி கனிமொழி கொடுத்தாச்சு டிஆர் பால அண்ணனுக்கு தான் நாடாளுமன்றத்தில் தலைவர் பதவியை கொடுத்துருக்கணும் அதை புடிங்கி கனிமொழி கொடுத்தாச்சு இப்ப துரைமுருகன் அண்ணனுக்கு வர வேண்டியத பிடிங்கி ஸ்டாலின் கிட்ட கொடுத்தாச்சு அதுக்கப்புறம் அதற்கு முன்ன சீனியர்ஸ் எவ்வளவோ இருக்காங்க அவங்களுக்கு புடிங்கி இப்ப உதயநிதிக்கு கொடுக்க போறாங்க அது ஒரு குடும்ப ஆட்சி நடந்து கொண்டு இருக்கிறது கனிமொழி உதயநிதி அதுல வந்து தயாநிதி மாறனுக்கு என்ன சிரிப்பு தெரியுமா நான் பார்த்தேன் தொலைக்காட்சியில வந்து குறைச்சி மதிப்பிடுறாங்களாம் அதனால இது தப்புப்பா கட்சியில் உழைத்த திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் இன்னைக்கு இதை சிந்திக்க வேண்டும் பாஜகவின் உறுப்பினர் சேர்ப்பை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது நீங்க அதுல சீனியர்ஸ் எல்லாம் எங்க கட்சியில மரியாதை கொடுப்பாங்க அதனால தயவு செய்து எங்களுடைய சேர்க்க நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதையும் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அதான் கோபாலபுரத்து கோபாலை நான் கும்பிட்டு விட்டு வந்து விட்டேன் இதுதான் ஜனநாயகம் மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள் வீட்டு முன்னாலே நின்று அவர்களை விமர்சனம் செய்யும் அளவிற்கு பாரத தேசத்தில் ஜனநாயகம் இருக்கிறது என்பதையும் நான் இங்கே தெளிவுபடுத்துகிறேன் இதே வீட்டிலிருந்து பூஜைக்கு பொருட்கள் போனதையும் நான் பார்த்திருக்கிறேன் இந்த வீட்டுக்காரங்க சாமி கும்பிடுறதை நான் பார்த்துக் கொண்டிருக்கேன் அதுக்கு அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்கிறது ஆனா எனக்கு ஒரு வருத்தம் என்னன்னா அண்ணன் ஸ்டாலின் குடும்பத்தின் நம்பிக்கையை மதிக்கும் அளவிற்கு நாட்டு மக்களின் தமிழ்நாட்டு மக்களின் நம்பிக்கையை மதிக்க மாட்டேன் என்பது எனது கருத்து